அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் சங்கரன் கோவில்ல நடைபெற இருக்கிற kumbabishegam பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தென்காசி மாவட்டம் அருள்மிகு சங்கர நாராயண சுவாமி சமேத அருள்மிகு கோமதி அம்பாள் திருக்கோயிலோட kumbabishegam நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் ஏழாம் தேதி இருபத்து மூன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமையன்று ரேவதி நட்சத்திரமும் சதுர்த்தி திதியும் அமிர்த யோகமும் கூடிய நன்னாளில் காலை ஒன்பது மணிக்கு மேல் ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்குள் மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளது. மீண்டும் ஒரு முறை இருபத்து மூன்று எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமை ஆவணி மாதம் ஏழாம் தேதியன்று அருள்மிகு கோமதி அம்பாள் அருள்மிகு சங்கர நாராயண சுவாமி திருக்கோயிலின் kumbabishegam நடைபெற உள்ளது. இதில் நாமும் கலந்து கொண்டு இறைவன் இறைவியின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.